நான் ரெடி ஆயாச்சு, இனி பஜனைக்கு போவோமா? பஜனை பாட போவதுக்கு முன்னாடி எனக்கு ஒண்ணு சொல்லணும் தங்கப்பா. நம்ம இப்போ பஜனை பாட போகும்போது இந்த முகமூடிய நீ முகத்துல போட்டுக்கிட்டேன்னா நீ யாருன்னு யாருக்கும் தெரியாது. அது கொண்டு நீ உனக்கு இஷ்டம் போல ஒண்ணும் நடக்கப்படாது. நம்ம இயேசு பிறந்த நற்செய்தி அறிவிக்க போறோம். நம்ம அதனால தாழ்மையா ரொம்ப டீசெண்டா ஒவ்வொரு வீட்லயும் இயேசு பிறந்த நற்செய்தி அறிவிச்சிட்டு வந்துடணும், சரியா? ஆமா ஆமா, அந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு நம்ம பஜனை பாடுனதால எந்த ஒரு மன வருத்தமும் உண்டாவாம நல்ல ஒழுங்கா பாடிட்டு வந்துடணும், சரியா? சரி அண்ணே, அப்படியே செய்திருவோம்.
லே நான் ரெடி ஆயிடுச்சு, இந்த முகமூடியை மாட்டிட்டு போ மாறே.
லே இளவு கொடுத்த பையில குறைச்சு பிந்தி போம்புற, அப்பதான் எனக்கு ஆளு காலேஜ் முடிச்சு வீட்டுக்கு வருவான்.
போல போல, இப்ப போனாதான் எனக்கு ஆள் வீட்டுல இருப்பான்.
லே அதெல்லாம் சரிதான், காப்பி உள்ள வீட்டுல நல்ல சத்தமா பாடணும், காப்பி இல்லாத வீட்டுல ரெண்டு வரி பாடணும் மதி.
ஆமல எனக்கு தெரியும், எல்லா வருஷம் நம்ம செய்யறது தானே, வா போ.
அண்ணே, சின்ன கை குழந்தை இருக்க வீட்டுல கொட்டை அடிக்கண்டா அண்ணே, அந்த குழந்தைய பயந்துரும். ஆமா ஆமா, நீ சொல்லியது சரிதான். நம்ம மெதுவா அமைதியா அந்த வீட்டுல எல்லாம் பாடிட்டு வந்துடணும், சரியா?
சரி அண்ணே சரி போ.
லே இந்த கிட்டாரையும் கீபோர்டையும் ஃபுல் சவுண்ட்ல வச்சு அடிச்சு பட்டைய கலப்பணம் என்னல.
பின்ன சும்மா எல்லாம் நாங்க இதை தூக்கிட்டு வர்றது இன்னும் பாரு, ராக் அண்ட் ரோல் எல்லாம் இட்டு துள்ளி துள்ளி எப்படி சவுண்டா வாசிச்சுதான் ஒண்ணு.
சரில சரி வா போ.
ஐயா பெரியவரே, உங்க வீட்டுல நாங்க கிறிஸ்துமஸ் பஜனை பாடட்டுமா? அதுக்கு என்ன, தாராளமா பாடுங்க. We wish you a Merry Christmas, we wish you a Merry Christmas, we wish you a Merry Christmas and a Happy New Year. ஆண்டவரே, இந்த குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்ல ஒரு இனிமையான ஆண்டாக அமையட்டும். சரி ஐயா, நாங்க போயிட்டு வர்றோம். சரி தம்பிகளா, ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க.
ஹாய் ஹாய் ஹாய், உங்க வீட்டுல நாங்க பத்தின பாடம் வந்திருக்கோம், பாடலாமா?
ஓகே பாடுங்க பாடுங்க. தெம்மா தெம்மா தெம்மாடி காத்தே, சும்மா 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 நிக்காதே, நீ மலை மேலே மலை மேக துடிகொள்ளாதே, களமுகிலில் சும்பிக்காதே, தெம்மா தெம்மா தெம்மாடி காத்தே, சும்மா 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 நிக்காதே.
லே கண்டியால கண்டியால, அவ என்ன பார்த்து சிரிச்சதால போல போல, அவ என்ன பார்த்து தான் சிரிச்சதா.
ரெண்டு பேரும் அடங்குங்கள, ஆடுனது நாய் என்ன பார்த்து தான் சிரிச்சுதா.
பாய், நாங்க போயிட்டு வரோம், பிறகு சந்திப்போம்.
சரி போயிட்டு வாங்க.
அண்ணே வீட்டுல இந்த சுக்கு காப்பி தான் இருக்கு, குடிப்பீங்களா அண்ணே?
ரொம்ப நன்றிமா தாமா, பாடி பாடி இந்த தொண்டை வத்தி போறதுக்கு இந்த சுக்கு காப்பி தான் நல்ல மருந்து. ரொம்ப நன்றிமா நீ தந்ததுக்கு. தாமா குடிக்கிறேன். ஆமா ஆமா, இந்த சுக்கு காப்பியை விட என்ன மருந்துமா வேற இருக்கு. ரொம்ப நன்றிமா.
ஐயோ நன்றி எல்லாம் எதுக்கண்ணே, ஏதோ என்னால முடிஞ்சது தந்தேன்.
சரிம்மா, நாங்க போயிட்டு வர்றோம்.
சரி அண்ணே போயிட்டு வாங்க. தம்பி இதான் இந்த சுக்கு காப்பியை குடிச்சிட்டு போங்க, உங்களுக்கு தொண்டைக்கு எதமா இருக்கும்.
எப்ப சுக்கு காப்பியா? இந்த சுக்கு காப்பி குடிச்சவா நாங்க இங்க வந்தோம். பஜனைக்கு வரணும்னு தெரியல, ஒரு புரோட்டா இறைச்சி என்னங்களும் செய்து வச்சப்படாத என்ன நீங்க?
ஆமா ஆமா, பஜனைக்கு வந்தா ஒரு புரோட்டா இறைச்சி கொடுக்கணும், இல்லைன்னா இடியப்பம் இறைச்சியும் கொடுக்கணும். இது என்னத்த சுக்கு காப்பி? எப்ப இது ஒண்ணு நமக்கு வேண்டாம்ல, வா வா போ.
எம்மா என்னம்மா, எங்களால முடிஞ்ச ஒரு கிறிஸ்மஸ் பரிசு உங்களுக்கு. இத வச்சு இந்த கிறிஸ்மஸ நல்லா கொண்டாடுங்கம்மா நீங்க.
ரொம்ப நன்றி அண்ணே. இந்த கிறிஸ்துமஸுக்கு நீங்க இந்த பரிசு தந்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ணே.
நன்றி எல்லாம் எதுக்கம்மா? இயேசு கிறிஸ்து பிறருக்கு உதவி செய்யதாம்மா சொல்லி இருக்காரு. அதை தான் நாங்க செய்துட்டு இருக்கோம் எங்களால முடிஞ்ச வர.
சரி அண்ணே.
சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம்.
எம்மா பஜனை பாடி முடிச்ச பிறகு என்னம்மா பேண்ட் பாத்துட்டு நிக்க? நல்ல ஒரு காணிக்கையிடமா.
இந்தா தம்பி.
என்னம்மா நீ பத்து ரூபாயில அஞ்சு நோட்டை தார, அதையும் கெட்டாத்து கெட்டி தார. இந்த அஞ்சு நோட்டையும் சேர்த்து ஐம்பது ரூபாய் இல்லம்மா வரும். இந்த ஐம்பது ரூபாயா நீ காணிக்கையா தார? இந்த ஐம்பது ரூபாய் வச்சு நாங்க என்ன செய்யக்கு?
எப்ப இவ ஐம்பது ரூபாயா தாரா? இவளுக்கு வீட்டுல பாடுறதுக்கு பாடாத இருந்திருக்கலாம். அந்த ஐம்பது ரூபாய் எடுத்து அவளுக்கு மூஞ்சியில இட்டு விடல. வார நம்ம போ. ஆமர வா போ.